வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் குமரகுருபரர் இயற்றிய மதுரை கலம்பகம் என்ற நூலிலிருந்து 13வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா அம்மானை அப்படிங்கிற அமைப்பில் அமைஞ்சிருக்குது. அம்மானை அப்படிங்கிறது பெண்கள் விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. ஒரு 3 பெண்கள் வந்து அம்மானை அந்த விளையாடும் போது ஒரு பெண் ஒரு வரி கேட்டால், ஒருத்தி ஒரு கேள்வி கேட்குற மாதிரி இருந்தால் இன்னொருத்தி அதுக்கு வந்து பதில் சொல்லுவாள். அப்போ அந்த மாதிரியான அமைப்பில் ஒரு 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 3 பெண்கள் சேர்ந்து ஆடக்கூடிய அந்த அம்மானை விளையாட்டினுடைய ஒரு பகுதியாக சிவனை பற்றி சொல்லக்கூடிய பெருமைகள் அது எல்லாமே அமைஞ்சிருக்கிறதாக இப்போ நாம் பார்க்கக்கூடிய அந்த 13வது பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ பாடலை பார்க்கலாம், அதற்கப்புறம் அதனுடைய விளக்கத்தை பார்க்கலாம். இருவருக்கும் காண்பரிய ஈசர் மதுரேசனார் விருது கட்டி அங்கம் வெட்டி வென்றனர்கான் அம்மானை. விருது கட்டி அங்கம் வெட்டி வென்றனரே ஆமாகில் அருமை உடம்பு ஒன்று இரு கூறு ஆவதேன் அம்மானை, ஆனாலும் காயமிலை ஐயரவர்க்கு அம்மானை. இப்போ இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இருவருக்கும் காண்பரிய ஈசர். ஒரு பெண் பாடுறா, எப்படி சொல்கிறா? ரெண்டு பேர்த்தினால பார்க்க முடியாதவன் ஈசன். இருவர், இந்த இடத்துல இருவர் அப்படிங்கிறது ஒன்று பிரம்மா, இன்னொன்று திருமால். அந்த ரெண்டு பேர்த்தினாலையும் பார்க்க முடியாத அளவிற்கு அரிதான தலைவர் நம்முடைய ஈசர் மதுரேசனார், மதுரையில் கோயில் கொண்டிருக்கூடிய சிவபெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சமயம் பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் இடையில ஒரு ஒரு பகை ஏற்பட்டு போச்சு. என்ன பகை அப்படின்னா, தங்களில் யார் பெரியவன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இதுக்கு வந்து தீர்வு கொடுக்கறதுக்கு சிவபெருமான் இடத்துல போகிறாங்க. அப்போ சிவபெருமான் தெரிஞ்சிருச்சு இவங்க ரெண்டு பேருமே ஆணவத்தில் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சிவன் என்ன பண்ணுறாருன்னா விஸ்வரூபம் எடுத்து சொல்கிறாரு, யாராவது ஒருத்தருடைய அடியை பாருங்கள், திருவடியை பாருங்கள், இல்லைன்னா ஒருத்தர் வந்து என்னுடைய முடியை பாருங்கள், அதை யார் முதல்ல பார்க்குறாங்களோ அவங்க தான் வந்து பெரியவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார் சிவபெருமான். உடனே சிவபெருமான் விஸ்வரூபம் எடுக்கிறாரு. தலை அப்படியே வானத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குது, உடல் அப்படியே போயிட்டு இருக்கு, கால் பகுதி அப்படியே பூமிக்குள்ளே இறங்கி அப்படியே போய்கிட்டு இருக்கு. உடனே திருமால் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பன்றியினுடைய வடிவம் எடுத்து அந்த வராக அவதாரம் எடுத்து சிவனுடைய திருவடியை பார்க்கறதுக்கு மண்ணை குடஞ்சிக்கிட்டே போகிறார். பிரம்மா அன்னப்பறவை வடிவம் எடுக்க அப்படியே வானத்தை நோக்கி போயிட்டு இருக்கார். கடைசியில் பார்த்தா ரெண்டு பேர்த்தினாலையும் பார்க்க முடியல. அது ஒரு செய்தி உண்டு. அதுக்கப்புறம் அந்த தாளம்பூவெல்லாம் வரும், அந்த மாதிரிலாம் செய்தியெல்லாம் உண்டு. அப்போது அவங்களால கூட பார்க்க முடியல. அப்படிப்பட்டவன் சிவன் அப்படின்னு ஒரு பெண் சொல்கிறா. இருவருக்கும் காண்பரிய ஈசன். இருவர் அப்படின்னா திருமால், பிரம்மன், இவங்க ரெண்டு பேரும் பார்க்க முடியாத அந்த அரிதான ஈசர் இப்போ மதுரை நகருக்கு வந்து தலைவனாக இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானை அந்த சிவபெருமான் வந்து ஒருத்தர் அழிக்கிறார். யார் அப்படின்னா, விருது கட்டி அங்கம் வெட்டி. அந்த சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, ஒருத்தன் வந்து வெற்றியோடு இருக்கிறான். நான் வந்து பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிதப்பில் இருக்கிறப்போ சிவபெருமான் அந்த சித்தன், அதுக்கு புராண கதையை நான் பின்னாடி சொல்கிறேன், சித்தன் அப்படிங்கிற ஒருத்தனுடைய உடல் உறுப்புகளை வெட்டி அவனை ஜெயிச்சான் அப்படின்னு சொல்றார். விருது கட்டி அங்கம் வெட்டி. சிவபெருமான் என்ன பண்றாரு, தன்னுடைய வெற்றியை புலப்படுத்தக்கூடிய சொற்களை சொல்லி அந்த சித்தன் அப்படிங்கிற ஒருவனுடைய உடல் உறுப்புகளை வெட்டி ஜெயிச்சார் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தி சொல்றான். இருவருக்கும் காண்பரி ஈசர் மதுரேசனார் விருது கட்டி அங்கம் வெட்டி வென்றனர்கான் அம்மானைன்னு ஒருத்தி பாடுறான். அதாவது திருமால் பிரம்மா ரெண்டு பேர்த்தாலையும் பார்க்க முடியாத அந்த சிவபெருமான் மதுரையில் வீற்றிருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட சிவபெருமான் தன்னுடைய வெற்றியை வெளிப்படுத்தக்கூடிய சொற்களை சொல்லி அந்த ஊரில் இருக்கக்கூடிய சித்தன் அப்படிங்கிறவனுடைய உடல் உறுப்புகளை வெட்டி ஜெயிச்சாரு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்றா. அதுக்கு இன்னொருத்தர் சொல்றா, அப்ப விருது கட்டி அங்கம் வெட்டி வென்றனரே ஆமாகில் அருமை உடம்பு ஒன்று இருக்குவதான் அம்மானே அப்படின்னு அதுக்கு இன்னொருத்தர் கேட்கிறா. அவர் அப்படி வெற்றி வார்த்தையை சொல்லி சித்தனுடைய உடலை வெட்டினார்ல, ஆனா அப்படி இருக்கிறப்போ அந்த சிவனுடைய உடம்பும் ஏன் வந்து இரு கூறா மாறுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அது வந்து ஏன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சிவன் வந்து தன்னுடைய உடல்ல ஒரு பகுதி யாருக்கு கொடுத்துட்டா அப்படின்னு பார்த்தோன்னா உமையம்மைக்கு கொடுத்துட்டார். இன்னொரு பகுதியை திருமாலுக்கு கொடுத்துட்டார். உமையம்மைக்கு கொடுத்து அர்த்தநாரீஸ்வரராக மாறினார். அந்த திருமாலுக்கு கொடுத்து உடலினுடைய இன்னொரு பகுதி, தன்னுடைய உடலினுடைய வலப்பகுதியை திருமாலுக்கு கொடுத்து சங்கர நாராயணனாகவும், தன்னுடைய உடலினுடைய இடப்பகுதியை கொடுத்து உமையம்மையோடு சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரராக மாறினார் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் சொல்றா. அதுக்கு இன்னொருத்தர் சொல்றா, இப்போ ரெண்டு பேர் சொல்லிட்டாங்க, இன்னொருத்தர் சொல்றா ஆனாலும் காயமில்லை இல்லையா. அப்படி சிவன் வந்து ரெண்டு கூறா இருக்கிறார், பிஞ்சு பிஞ்சு இருக்கிறார் இல்லையா. பாதி உடலை உமையம்மைக்கு கொடுத்துட்டாரு, பாதி உடலை அந்த திருமாலுக்கு கொடுத்துட்டாரு. ஆனாலும் காயமில்லை, ஆனாலும் அவருடைய உடம்புல எந்த விதமான காயமும் இல்லை. ஐயர் அப்படின்னு அந்த இடத்துல தலைவர் நடத்தும், அவருக்கு எந்த காயமும் இல்லை அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் சொல்றா. இப்போ இந்த பாட்டினுடைய பொருள் விளக்கத்தை பார்த்துட்டு அந்த புராண செய்தி மட்டும் சொல்லிடுறேன். அப்போ என்ன சொல்றாங்கன்னா, திருமால் அந்த இருவருக்கும் காண்பரியர், திருமால் பிரம்மா அப்படிங்கிற இரண்டு பேராலையும் பார்க்க முடியாத அளவுக்கு சிறப்பு பொருந்தியவன் சிவபெருமான். அவன் வந்து மதுரை நகருக்கு தலைவனாக இருக்கிறான். அது ஒரு செய்தி. அப்படிப்பட்ட சிவபெருமான் தன்னுடைய வெற்றியை வெளிப்படுத்தக்கூடிய சொற்களை சொல்லி சித்தன் அப்படிங்கிற ஒருத்தனுடைய உடல் உறுப்புகளை வெட்டி வென்றார் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அப்படி சித்தனுடைய உடலை வெட்டி வெற்றி பெற்றார். இருந்தாலும் அவருடைய உடல் ஏன் ரெண்டு பாகமாக மாறுச்சு அப்படின்னா, அவர் அந்த சிவபெருமான் தன்னுடைய உடலினுடைய ஒரு பாதியை திருமாலுக்கும் இன்னொரு பாதியை உமையம்மைக்கு கொடுத்துட்டாரு. அதனால அவருடைய உடம்பு வந்து ரெண்டு கூறாயிருச்சு அப்படின்னு ரெண்டாவது பெண் சொல்றான். அதுக்கு மூணாவது ஒரு பெண் சொல்றா, இறைவன் அப்படி ரெண்டு கூறா மாறினாலும் அவருடைய உடம்புல ஒரு தழும்புமே இல்லை அப்படின்னு சொல்லி அம்மானை பாடுவாயாக அப்படின்னு சொல்லி பெண்கள் பாடக்கூடிய வகையில் இருக்கு. அம்மானைனா ஒரு மூணு பெண்கள் சேர்ந்தது காய்களை மாற்றிக்கிட்டே ஒருத்தர் கேள்வி கேட்க ஒருத்தர் பதில் சொல்ல அந்த மாதிரியான அமைப்பில் பாடப்படக்கூடிய ஒன்று. சரி, இப்போ அந்த சித்தன் அப்படிங்கிறனுடைய உடல் உறுப்பை ஏன் சிவன் வெட்டினாரு அப்படிங்கிறதுக்கான செய்தியை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது குலோத்துங்க பாண்டியன் மதுரை நகரத்தை ஆட்சி செஞ்சு வந்த காலத்தில் பாண்டிய நாட்டிலிருந்து வந்த வேறு தேசத்தை சார்ந்த ஒருத்தன் வந்து வாளாசிரியனாக இருக்கிறான். அதாவது குலோத்துங்க பாண்டியன் மதுரை ஆட்சி செய்து கொண்ட காலத்தில் பாண்டிய நாட்டுக்கு, அந்த பாண்டிய மன்னுடைய நாட்டுக்கு வேற நாட்டை சேர்ந்த ஒரு வாளாசிரியன் வர்றான். அவங்ககிட்ட நிறைய பேர், அந்த குரு கிட்ட நிறைய பேர் வாழ் வித்தை கற்றுக்கிறாங்க. அந்த குருவிடத்துல ஒரு மாணவன் இருக்கிறான், சித்தன் அப்படிங்கிறவன். அவன் அவர்கிட்ட நல்லா வித்தை கற்றுக்கிட்டு ஆணவத்தோடு என்ன பண்ணுறான்னா, தனியாக அவன் ஒரு பயிற்சி கூடத்தை ஆரம்பித்து தன்னுடைய குருவுடைய மாணவர்களை எல்லாம் தன் பக்கம் இழுக்கிறான். அப்போது இது தப்பு தானே. இப்போ வேற ஒரு ஊர்லேருந்து மதுரைக்கு பிழைக்க வர்றாரு ஒரு வாளாசிரியர். வாழ் பயிற்சி, அந்த போர்க்கலையில் வாள் பயன்படுத்துவாங்க இல்லையா, அதை கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு ஆசிரியர் வர்றாரு. ஆனால் அந்த ஆசிரியர்கிட்ட வித்தை கற்றுக்கிட்ட அந்த சித்தன் அப்படிங்கிற மாணவன் கொஞ்ச நாள்லேயே ஆசிரியரை அழிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறான்னா, ஆணவத்தோட தனியாக ஒரு பயிற்சி கூடத்தை ஏற்படுத்துகிறான். அப்புறம் தன்னுடைய குருவினுடைய மாணவர்கள் பலரையும் தன்னுடைய பக்கம் இழுத்து நான் சொல்லித்தர்றேன் அப்படின்னு அவருடைய வருமானத்தை குறைச்சிட்டான். மேலும் வந்து இன்னொரு தப்பும் பண்ணான். குருவினுடைய மனைவியை அடையணும் அப்படின்னு ஆசை கொண்டு குரு இல்லாத நேரத்தில் அவளை அடைய முற்பட்டான். அப்போ அந்த நேரத்தில் அங்கே வந்த சிவபெருமான் குருவினுடைய வடிவத்தில் வர்றார். வந்து அவனுக்கு பாடம் புகட்டுவதற்காக சித்தனை ஊருக்கு வெளியில், அதாவது குருவினுடைய மனைவி ஆசைப்படலாமா, அப்போ குருவினுடைய வடிவில் வந்த சிவபெருமான் அந்த சித்தனை ஊருக்கு வெளியே கூட்டிகிட்டு போய் அவனோட போர் புரிந்து அவனது உடலை கூறு கூறாக வெட்டி அழிக்கிறார். இந்த செய்தி உள்ளடக்கியதான் அந்த சித்தனை வெட்டியது அப்படிங்கிற அந்த செய்தி. இப்படியாக அந்த 13வது பாடல் அமைந்திருக்கிறது. பெண்கள் அம்மானை பாடும்போது எப்படி பாடுவாங்க, அவங்க கேள்வி கேட்டு பதில் சொல்லிக்கிற மாதிரியான அமைப்பில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நம்ம இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து குறிப்பிடுங்க. மிக்க நன்றி. இந்த பாடலெல்லாம் ஒரு முறைக்கு இரு முறை கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். கொஞ்சம் வாட்ச் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தெளிவாகவே புரியும். நன்றி.